green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 7 ஏக்கர் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. அப்படியே பாருங்கள் சார், 7 ஏக்கர் சார். அப்படியே சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து 4வது கிலோமீட்டர் நம்ம சைட்டுங்க. அருமையான லேண்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. காலேஜு, ஸ்கூல் அந்த மாதிரி எதனாலும் கட்டலாம், ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், லேஅவுட் போடலாம். ஆன் the ரோட்லேயே இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். green டச்சினுடைய ரியல் எஸ்டேட் நோக்கம் குறைந்த விலையில் நல்ல நிலங்களை வாங்கி தருவது எங்களுடைய நோக்கம். 240 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். புஞ்ச லேண்டு தான். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.